ஒரு நாளாவது வாசல் தெளிச்சு அவளாவது கோலம் போடுறாளா? எப்போ பார்த்தாலும் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நம்ம தான் எப்போ பார்த்தாலும் வாசல் தெளிச்சு கோலம் போடுறோம். என்னதான் மருமகளோ தெரில. நம்மளாம் அந்த காலத்தில் காலைல சீக்கிரம் எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு காலையில சமைச்சிட்டு காட்டு வேலைக்கெல்லாம் போல. இப்பெல்லாம் எந்திரிக்கிறது எட்டு மணிக்கு தான் எந்திரிக்காங்க. எந்திரிச்சோடனே பெட் காஃபி. நம்மளாம் இப்படிலாம் இருந்தால் எப்படி பாருது? இப்படியே நம்மளும் கீழே குனிஞ்சு செஞ்சு செஞ்சு நமக்கே முதுகு வலி வந்துடும் போல இருக்கு. கடைசி வரைக்கும் நம்ம தான் செய்யணும்.
எக்கோய்.
நம்மளே முடியாம வாசல் பெருக்கிட்டு இருக்கோம். நம்மளை யார் கூப்பிடுறது?
எக்கா நிமிந்து பாருக்கா.
வாடி நெடுவாளி, உன்னை நிமித்து பார்த்தா எனக்கு கழுத்தே வலிக்கும்டி.
அக்கா காலங்காத்தால நீ இப்படி சொல்லிட்டு இருக்க?
ஆமா, நீ பாட்டுக்கு பணம் மாற மாதிரி வளர்ந்துட்டே இருந்தீங்கன்னா உன்னை எப்படி பாக்குறது? இப்படி நிமிந்து தான் பார்க்கணும்.
நானும் எய்தாப்புல வாசலிச்சு பார்த்துட்டே இருக்கேன், அக்காவை ஏசிக்கிட்டே இருக்க, ஏக்கா இப்படி பண்ற?
பொடி நீ வேற. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் நம்ம தான் வாசல் வச்சு கோலம் போட வேண்டியதா இருக்கு. இது கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது? ரெண்டு பிள்ளையும் பெத்துட்டா, இன்னும் வாசல்ல ஒரு கோலம் போடல. நம்ம தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். அவங்க ஆத்தாக்கார் என்னதான் கத்து கொடுத்தாலும் தெரியல அங்கிருந்து.
அக்கா விடுக்கா, காலங்காத்தால ஏக்கா இப்படி ஏசிட்டு இருக்க? அதுக்காக உனக்கு நல்லா சாணம் தெளிச்சு மொழிவி நீட்டா மொழிவி கோலம் போட்டால் தான் உனக்கு மனசு அதிருப்தி ஆகும். அதுக்காக அக்காவை ஏசிட்டு இருப்பியா? அக்கா கோலம் போட தெரியாதா?
எங்கடி அவள் கோலம் போட தெரிய போகுது? நான் தானே போட்டுட்டு இருக்கேன்.
சரிக்கா, உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணும்.
காலங்காத்தால எப்படின்னாலும் என்னால காரியம் ஆகணும் சொல்லு.
அது ஒன்றும் இல்லைக்கா, காலையிலே நான் வீட்டுக்கு விளக்காயிட்டேன். அதுக்காக வீட்டில் சமைக்கக்கூடாது, கொஞ்சம் குழம்பு ரசமும் வச்சு கொடுக்கா. சாப்பாடு முன்னாடியே வச்சுட்டு எந்திரிச்சோனையே குழம்பு ரசம் மட்டும் கொடுக்கா.
நெடுவாளி, நீ வீட்டு விளக்காயிட்டுன்னு உன் மாமியார் தானே சமைப்பா, அவ எங்க போயிட்டா?
மாமியார் அவங்க பொண்ணை பார்க்க போயிடுச்சுக்கா, அதுக்காக தான் சொல்கிறேன்.
ஐயா சரிடி, இனிமேல் தான் சமைக்கணும். சமைச்சு முடிச்சு உனக்கு கூப்பிட்றேன், வந்து வாங்கிக்கோ.
சரிக்கா.
எங்கள் வீட்டிலலாம் பாரு, என் மருமவ வீட்டு விளக்காயிருந்தாலும் அவ பாட்டுக்கு கிச்சனில் போய் எல்லா வேலையும் செய்வா. அவளுக்கு எது நல்லது கெட்டதுன்னு தெரிய மாட்டேங்குதுடி. நீ யாவது இந்த காலத்தில் புரிஞ்சுக்கிட்டியே. அவ கிச்சனில் போவா, ஸ்டோர் ரூமுக்கு போவா, சாமி ரூம் தவிர எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துடுவா. பூச்செடி கூட போயிட்டு வந்துடுவா. அவளுக்கு எதுவும் சொல்லி புரிய வைக்க முடியலடி. நீயாவது அமலாக்கு நல்ல புத்திமதியை சொல்லிக் கொடு, சரியா?
சரிக்கா.
சரிடி, நீ காலைல காட்டு வேலைக்கு போறவ, சீக்கிரம் போய் சமைக்கிறேன், அப்பதானே உனக்கு தர முடியும்.
சரிக்கா, போய் சமைச்சு எடுத்துருவாக்கா, நான் இங்கே நிற்கிறேன்.
வீட்டு நேரம் இங்கே நிப்பியா? நான் ஒரு சத்தம் விட்றேன், வந்து வாங்கிக்கோடி. அப்புறம் உன் வீட்டு பாத்திரம்லாம் எடுத்துட்டு வந்து குழம்பு ரசத்துக்கு. இங்கெல்லாம் பாத்திரம்லாம் கிடையாது.
ம் சரிக்கா.
சரி, நான் உள்ளார் போறேன்.
கிளவி இத்தனை வருஷமா உயிர் வாழுது, இன்னைக்கிட்ட பாத்திரம் பண்ண கிடையாதாக்கும். பாத்திரம் எடுத்துருவா தரேங்குது. ம் சரி, இன்னைக்கு நம்ம எப்படியோ ஆள் ரெடி பண்ணியாச்சு. நம்ம போய் மேக்கப் போட்டு வருவோம். காட்டு வேலைக்கு போகணும்ல, அந்த அக்கா ரசம் குழம்புலாம் வச்சு தரணும். சாப்பிட்டு வயிறார சாப்பிட்டு போவோம்.
மாமா, காப்பி எடுத்துட்டுங்களா உங்களுக்கு?
இப்பதாம்மா குடிச்சேன், உன் மாமியார் போட்டு கொடுத்தா. நீ போய் குடிமா.
ஆமாம்மா, அப்படி உட்காந்து பேப்பர் படிச்சுட்டே இருக்கீங்க. இப்போதான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கீங்க, உடம்பு டயர்டாக இருக்கும், போய் ரெஸ்ட் எடுங்க மாமா.
ஒரு அஞ்சு நிமிஷமா பேப்பர் படிச்சுட்டு போய் படுக்கிறேன்.
எது வேணாலும் சொல்லுங்க மாமா, நான் எடுத்துட்டு தரேன்.
ம் சரிம்மா.
மாப்பிள்ள, உடம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா?
ம் உடம்பு பரவாயில்லக்கா.
சரி மாப்பிள்ள, காலைல என்ன சாப்பிட்றீங்க? மருமக செஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுக்கும்ல, சொல்லுங்க.
காலைல கஞ்சி தானே குடிப்பேன். உள்ளார ராணி செஞ்சுட்டு இருக்கா, எடுத்துட்டு வந்துருவான்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு கஞ்சி செஞ்சு எடுத்துட்டு வரேன் மாமா, குடிச்சு பாருங்க.
உனக்கு ஏமா சிரமம்?
பரவாயில்ல மாமா.
ம் சரிம்மா, நீயே போட்டு எடுத்துட்டு வா.
ஏன் ஒரு கஞ்சி கூட மருமக போட்டு எடுத்துட கூடாதா? அதுக்கேமா சிரமங்கிறார் இந்த ஆளு. பொழுத முன்னைக்கு கட்டா கட்டையா என் பொண்ணு தான் வேலை செய்யுது. இந்த ஆளுக்கு அது புரியவே மாட்டேங்குது. ம் மருமகனே ஒரு மரியாதை கொடுக்கணும்னு பார்த்தா அவர் மரியாதை அவரே கெடுத்துக்கிறாரு. ம்
என்னத்த அங்கிட்டு திரும்பி நைஸா என்னமோ பேசிட்டு இருக்கீங்க? யாரை பத்தி? என்னை பத்தி தானே?
அது ஒன்றும் இல்லை மருமவனே, நீங்கள் தங்க மருமவே நல்ல மருமவே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இது வேற ஒன்றும் இல்லை.
காப்பி குடிச்சிட்டிங்களா அத்தை?
காலைல என் மகா இந்தாம்மா காப்பின்னு கொடுத்துச்சு, குடிச்சிட்டேன் மருமகனே.
சரிங்க அத்தை.
ஆறு நம்ம காலைல இருந்துச்சு வாசல் தெளிச்சு குழம்பு போட்டு என் சமையல் கட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் இந்த அமலாவை காலையே காணோம். என்னதான் பண்ணுறோம் தெரியல. நைட்டு சாப்பிட்ட பாத்திரத்தை கூட விளக்காம போட்டு வச்சிருக்கா. என்னத்த சொல்றது, நான்லாம் கிச்சனை எவ்வளோ நீட்டாக வச்சிருப்பேன். இவன் வந்ததுக்கப்புறம் கிச்சனே இப்படி ஆயிடுச்சு. கடவுளே. அம்மாடி ராணி சொல்லுமா, காலைல தான் எனக்கு காப்பி வச்சு கொடுத்தேன், திருப்பி கிச்சனில் வந்திருக்கா, என்ன வேணும் உனக்கு? ஏன்டி இப்படி கோவப்படுற என் மேல நீ? ஆமா, இந்த ஆள் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து முடியாதங்காட்டியும் நம்ம தான் எல்லா வேலையும் செய்தா இருக்கு. எனக்கு வயசாகுதுல, உடம்பு முடியுதா? முடியவே மாட்டேங்குது. இந்த மருமகாரி என்ன இது கூட கேட்க மாட்டேங்கிறா. அந்த கோவத்தான் என் மேல காமிக்கிறியா நீ? ஆமா அந்த கோவம் தான், பிறகு என்ன? மடி இப்பதான் உன் புருஷன் அமலா பேசிக்கிட்டாங்க. அமலா கஞ்சி வச்சு கொடுக்கணுமான்னு கேட்டுச்சு. இல்லம்மா அமலா ராணியை வச்சு கொடுக்கும், வேண்டாமா நீ போமானாரு. இல்லம்மா நான் வச்சு தரேன் அப்படின்னு சொல்லிச்சு அமலா. இப்ப கிச்சன் பக்கம் தான் வருவா கஞ்சி வைக்க. நான் தான் அடுப்புல கஞ்சி வச்சிருக்கேனே, திருப்பி என்ன கஞ்சி வச்சு கொடுக்கலாம்? மாடி ராணி, நான் சொல்றதை பொறுமையா கேளு. அவ கஞ்சி வச்சு கொடுக்குற சமயத்துல நம்ம தெரியாம அவ கஞ்சியில உப்பு போட்டுன்னு வச்சுக்கோ கூட, உன் வீட்டுக்காரர் கஞ்சியை குடிச்சான்னு வச்சுக்கோ, என்ன கஞ்சின்னு வாயை துப்பிடுவாரு. அதுக்கப்புறம் அவ்வளவுதான், நீ தான் கஞ்சி வச்சு கொடுக்கணும் பாரு. அட ஏமா நீ வேற, நான் தான் பொழுது கட்டா கட்டியா கிச்சன்ல இருக்கேன். இப்போ இது மாதிரி செஞ்சா நான் தான் ஃபுல்லா இருக்கிற மாதிரி வரும். ஏமா இது மாதிரி எனக்கு வே வேலை வைக்கிறேன்? அமலா இந்த உப்பு போட்ட கஞ்சி வச்சு கொடுத்தான்னு வச்சுக்கோ, உன் வீட்டுக்காரு எதையுமே இனிமேல் தொடவே மாட்டார், குடிக்கவும் மாட்டார். இதுல என்னமா இருக்கு இப்படி பேசுற? அதுக்கு இல்லடி, நான் சொல்றத நல்லா புரிஞ்சுக்கோ. அந்த கஞ்சியை நல்லா செஞ்சு கொடுத்தான்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். ஓ மருமப்பிள்ள பாராட்டிடுவாரு. என் மருமோ இப்படி கஞ்சி வச்சு குடிச்சிச்சு, அப்படி செஞ்சு கொடுத்துச்சு, இப்படி செஞ்சு கொடுத்துச்சுன்னு ஓ முன்னாடி அலப்பறை விடுவார். வேணாம் வேணாம், இப்படி நடக்கவே கூடாது. அதுக்காக தான் இப்படி உப்பை கூட போடணும்னு சொல்றேன். எனக்கு சரிம்மா, என்னமோ சொல்கிற செய்யலாம் விடு. எனக்கு குழம்பு ரசம் வைக்கிற வேலை கூட இருக்குது, கூட வேற செய்யணும். எயித்து வீட்டில் நெடுவாளி கேட்டிருக்கா, அவ வீட்டில் வீட்டு வழக்கம், அதுக்காக கூட செஞ்சு கொடுக்கான்னு இருக்கா. ஐயோ எனக்கு வேற வேலை வைக்கிறாளுங்கம்மா, செய்யணும். சரி நீ போய் உட்காரு போ, நான் எல்லாமே செஞ்சுக்கிறேன். சரிடி, இப்போ மரும அமலா வருவா, அவள் வந்ததுக்கப்புறம் எனக்கு சத்தம் விடு சரியா? மெதுவா நான் அதில் கஞ்சியில் உப்பு கூட போட்டுறேன். அதுக்கப்புறம் மரும பிள்ளை எப்படி தான் குடிக்குன்னு பார்ப்போம். சரிம்மா போம்மா. அத்தை மாமாக்கு கஞ்சி வேணுமா, நான் வச்சு தரேன், நீங்கள் போங்க. ஆரம்பலா நானே குக்கரில் கஞ்சியெல்லாம் வச்சுட்டேன், பரவாயில்ல விடு. இல்லத்த தடவை மாமாக்கு நல்லா ஹெல்த்தியான கஞ்சியாக வச்சு கொடுக்கலான்னு இருக்கேன், அதுக்கு தான். நீங்கள் போங்க தா, நான் பார்த்துக்கிறேன். சரி அப்படியே கஞ்சியும் வச்சுட்டு இந்த பாத்திரத்தையும் விளக்கி போட்டுரு. ம் சரிங்க தா. ஆடி வைக்கிற கஞ்சி உன் மாமனார் உன் கஞ்சியை குடிச்சதுக்கப்புறம் காரி துப்பி நீ சாப்பாடே வேணாம் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி உன்னை திட்டலை, என் பேர் ராணி இல்லை. ம் மாமனார் கஞ்சி கேட்டார், அவருக்கு சத்தா நல்லா ருசியாக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கணும்.
அமலா, இந்த பச்சை கலர் டிஷர்ட் எங்க வச்சிருக்க, எடுத்து கொடுவா.
அங்கே பீரோல தான் வச்சிருக்கேன், எடுத்துக்கோங்க. நான் கஞ்சி வச்சிட்டு இருக்கேன்.
அங்கேயே சிம்மில் வச்சுட்டு எனக்கு எடுத்து கொடுத்துரு போ.
எங்க எனக்கு வேலை வைக்கிறீங்க, சட்டை கூட எடுத்துக்க முடியாதா? இருங்க வரேன். கஞ்சியை சிம்மில் வச்சிட வேண்டியதான். போனால் அதுக்கப்புறம் மெதுவாக வெந்துட்டு இருக்கும். போய் சட்டையை எடுத்து கொடுத்துட்டு வந்துருவோம். அனி உப்படு, கஞ்சியில் கொஞ்சம் உப்பு நிறையா போடுவோம். இருமா எடுத்து போடுறேன் உப்பை. சீக்கிரம் போடுறி, அவ வந்துட போறா. ம் போட்டாச்சுமா. கஞ்சியாட வைக்கிற கஞ்சி அமலா, இந்த கஞ்சியை குடிச்சு உன் மாமனார் உன் மூஞ்சில துப்பல, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. சரி வா, நம்ம வெளியே போய் அலைக்கா உட்காந்துக்குவோம். சரிம்மா. பச்சை கலர் சட்டை முன்னாடியே தான் இருக்கு, அதுக்கு அவர் கூட கண்ணு தரல, நம்ம தான் எடுத்து கொடுக்கணும். கஞ்சியும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. எப்பா வாசனை மூக்க தொலைக்குது. மாமாக்கு போய் எடுத்துட்டு போய் முதல் அந்த கஞ்சி கொடுக்கணும். ஆஹா வாசம் மூக்க தொலைக்குது, நம்மளே குடிச்சு பார்க்கணும் போல தோணுது. ம் மாமாக்காக பாசமாக வச்சிருக்கோம் நம்ம. மாமா குடிச்சிட்டு அப்புறம் கொஞ்சமாக மிச்சம் மீதி வச்சிருக்கோம்ல, அதை நம்ம குடிச்சிக்கலாம்.
மாமா, உங்களுக்காக சத்தான கஞ்சி ரெடி பண்ணி வந்திருக்கேன், குடிச்சு பாருங்க.
குடுமா குடுமா, உன் கஞ்சிக்காக தான் நான் வெயிட் பண்றேன். இல்லைன்னா எப்போய் போய் நான் படுத்திருப்பேன்.
சரி மாமா, உள்ளார போய் நான் பாத்திரம் விளக்கணும். கஞ்சியை குடிச்சிட்டு வைங்க, நான் வந்து டம்ளர் எடுத்துக்கிறேன்.
ம், சரிம்மா.
என்னங்க உங்க மருமக வச்ச கஞ்சி எப்படி இருக்கு? நல்லா டேஸ்டா இருக்கா? என்ன மாப்பிள்ள பதிலே காணா?
டேஸ்டா சூப்பரா இருக்கத்த. இது மாதிரி கஞ்சி நான் வாழ்நாள குடிச்சதே இல்ல. அவ்வளோ சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு.
என்னம்மா இப்படி சொல்றாரு? நம்ம உப்பு அதிகமா போட்டோம், சூப்பரா இருக்கு டேஸ்டா இருக்குங்கிறாரு கஞ்சியை குடிச்சு. ராணி ராணி அதிசயமா இருக்கு, உப்பு அதிகமா போட்ட கஞ்சியை உன் வீட்டுக்காரர் சூப்பரா இருக்குங்கிறாரு.
அத்தை
சொல்லுங்க மருமகனே.
அத்தை, இந்த வேலையை நீங்க தான் பாத்தீங்கன்னு எனக்கு தெரியும்.
என்னது, என்ன வேலை சொல்றீங்க?
இல்லத்த, அமலா கிச்சன்ல கஞ்சி வச்சுட்டு இருக்கும் போதே நீங்களும் உங்க பொண்ணு போய் உப்பு அதிகமா போட்டது எல்லாமே எனக்கு தெரியும் அத்தை.
என்ன மருமகனே சொல்றீங்க? நாங்க ஏன் நீங்க குடிக்கிற கஞ்சியில உப்பு போடணும்?
அத்தை, உங்க மைண்ட் வாசே எனக்கு கண்டுபிடிச்சு கொடுத்துருச்சு. நீங்களாம் யாரு? அறிவு இல்லைங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தவங்க புதுசா தயாரிக்கிறாங்கன்னா அதை குடிச்சிட்டு இப்படிதான் ஏதாவது குறை சொல்லுவோன்ட்டு ஏதாவது வேலை பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏன் மருமகனே நீங்க குடிக்கிற கஞ்சியில போய் உப்பு போடணும்? கொடுங்க, நான் குடிச்சு பாக்குறேன். அம்மா வேணாமா, குடிக்காத, அதுல ஏற்கனவே உப்பு அதிகமா இருக்கு, உனக்கு பிபி வேற அதிகமா இருக்கு, உப்பு சத்து கூட இருமா.
அத்தை, ஆசைப்பட்டு குடிக்கிறேன், நீங்களே குடிச்சு பாருங்க.
கொடுங்க மருமகனே, குடிச்சு பார்த்து சொல்றேன். ஞம் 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 ஞம்.
என்னத்த கஞ்சி குடிச்சோன்னு அழுவுறீங்க, என்னாச்சு?
சரி மாப்பிள்ள, இதுல நாங்க தான் உப்பு போட்டோம். நீங்க அமலா கஞ்சியை குடிச்சு அவளை நல்ல மருமகன் பாராட்டிடுவீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் இப்படி பிளான் பண்ணி நீங்க குடிக்கிற கஞ்சியில உப்பு அதிகமா போட்டோம்.
என்ன ராணி, நீ பண்ற வேலை எல்லாம் பண்ணிக்கிட்டு இப்ப அமைதியா இருக்க?
அது இல்லைங்க, நாங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து இந்த வேலையை பண்ணோம், அதுக்கு தான் இப்படி யோசிச்சுட்டு இருக்கேன். சாரிங்க.
நீ எவ்வளவுதான் அடுத்தவங்களை பத்தி வசப்பானாலும் குறை சொன்னாலும் திட்டினாலும் உனக்கு உனக்கே வந்துடும், சரியா? அதாவது கர்மா வந்து நமக்கே திருப்பி கொடுத்துரும், மறந்துடாத அதை. என்ன ராணி, நான் பேசிட்டே இருக்க பதில காண வாங்கிட்ட?
அட போயா, இப்ப கூட உன் மருமக தான் நல்ல பேர் எடுத்திருக்கா. ம்
நீ எல்லாம் திருந்தவே மாட்டடி, எப்பவுமே திருந்த மாட்ட. உன்கிட்ட சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்ல. போ, நான் உள்ளார போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆமா, அவ பாட்டுக்கு செவனேன்னு கஞ்சி வச்சு குடிச்சா கூட இந்த மாதிரி திட்டி கிடச்சிருக்காது. அதுல கஞ்சியில உப்பை போடு, அதை போடு, இதை போடுன்னு சொல்லி அந்த ஆள் பாத்தியா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு. அப்படி இல்லை ராணி, ஏதாவது இப்படி பண்ணா அவருக்கு மருமகளுக்கு திருப்பி உனக்கு வரும், பேசிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு ஐடியா பண்ணேன். ஆனால் அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு பாரு. ஆமா, அவரே இப்பதான் ஹாஸ்பிட்டல் இருந்து முடியாம வந்து கிடக்காரு. அவருக்கு இந்த கஞ்சியில உப்பு அதிகமாக கூட சர்க்கரை அதிகமாக கூட பிளான் எல்லாம் போ மொக்க பிளான், உன்னை மாதிரி மொட்டையா இருக்கு பிளானும். ஏன் ராணி அதுக்காக என்ன இப்படி திட்டுற? இப்போ வேணா விட்டுரு ராணி, அடுத்த வாட்டி பாரு நான் பெரிய பிளானா பண்ணி மாமனாருக்கும் மருமகளும் சண்டையை மூட்டி உள்ள பாரு நான் யாருன்னு காமிக்கிறேன். நம்ம உன் பிளானும் வேணாம் ஒன்றும் வேணாம், முதல் துணிமணி இருக்குல்ல அந்த மூட்டையெல்லாம் கூட்டிட்டு உன் வீட்டுக்கு போயிடாமா. நீ இப்படி பண்றதுனால எனக்கும் என் வீட்டுக்காருக்கு சண்டை வந்துடும் போலக்கு. ஏண்டி இப்படிலாம் பேசுற? நான் எங்கடி போவேன்? நீ ஆத்துல போ, குளத்துல போ, எங்கேயே போ, ஆனால் இந்த வீட்லயே இருக்காத. நீங்க வீட்டில் இருக்கிறக்க தான் எனக்கும் என் வீட்டுக்காருக்கு சண்டை வந்துட்டு இருக்கு. நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். எங்கேயும் போக மாட்டில, அப்போ வாயை மூடிக்கிட்டு அமைதியா இரு, எதுவும் பேசாத. அதாவது ஐடியா கொடுக்குறேன்னு ஏதாவது சொல்லு, உன் மண்டையை தட்டி விடுவாமா பார்த்துக்கோ. ராணி கஞ்சி கொஞ்சம் குடிச்சிட்டு போ. உன் கஞ்சி வேணாம் ஒன்று வேணாம், நவுறு மொத. சே, நம்ம பொண்ணு நமக்கு தான் சப்போர்ட் பண்ணும். இப்போ பாரு நம்மளே திட்டிட்டு போகுது. நம்ம கொடுத்த சில்லற ஐடியாவால் அது ஒர்க் அவுட் ஆகிறதுக்காக நம்மளை இப்படி ஏசுறாலே திட்டுறாளே. அதுக்காக நான் அந்த வீட்டை விட்டு போவேனா? ம், இந்த வீட்டிலே தான் இருப்பேன், என் பொண்ணு கூட தான் இருப்பேன். இந்த வீட்டை விட்டு நான் எப்பவும் போக மாட்டேன். என் மருமவனே என்னைய சோத்தால வந்தவன் திட்டினா கூட நான் வீட்டிலே தான் இருப்பேன், போகவே மாட்டேன்.
சரி, வேற ஒரு நல்ல ஐடியாவை யோசனை பண்ணி நம்ம மவள்கிட்ட சொல்லுவோம், அதுவும் நல்ல ஒர்க் அவுட் ஆகும். சரி, போய் ரூம் போட்டு உட்காந்து யோசிப்போம்.
அக்கா ராணி அக்கா, ராணி அக்கா. சரி நம்மளும் இந்த கடை ஒரு உதவி கேட்டோம், அந்த அக்காவும் சரி எல்லாம் வச்சு கொடுக்குறேன்னுச்சு. மணி என்ன ஆகுது? காட்டு வேலைக்கு போறதா இல்லையா? என்னக்கா நீ மட்டும் தான் வந்திருக்க, குழம்பு ரசம்லாம் எங்க?
கோச்சுக்காத நெடுவாளி, வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை காலையிலே, அதுக்காக குழம்பு ரசம்லாம் வைக்க முடியல. கொஞ்சம் பக்கத்து வீட்டில் கலாக்கா வீட்டில் வாங்கி கொடி.
என்னக்கா இப்படி சொல்ற? இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா நானாவது ஏதாவது வச்சிருப்பேல. போக்கா, எனக்கு மணி ஆகுதுல, காட்டு வேலைக்கு போடுமா இல்லையா? கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா இல்லையா? முன்னாடியே சொல்லியிருக்கணுமா இல்லையா நீ?
கோச்சுக்காத நெடுவாளி, நாளைக்கு குழம்பு ரசம் ரெண்டு காய் சேர்த்து வச்சு கொடுக்குறேன் உனக்கு.
வேணாக்கா, என்கிட்ட உன்கிட்ட நான் குழம்பு ரசம் கேட்டேன்னா என் பேர் நெடுவாளி இல்லை, பார்த்துக்கோ.
ஆமாண்டி, உனக்கு குழம்பு ரசம் காய் எல்லாம் வச்சு கொடுத்தா நான் நல்லவ, இல்லைன்னா நான் கெட்டவ. போடிங்க, உன் தலையை பேசியே எனக்கு கழுத்து சுழுக்க வலிக்குது. நான் கிளம்புறேன் போ. நீ நெடுவாளி கொடுவாளி எதுவாக வரு, எனக்கு என்ன? எனக்கு உள்ளார அம்புட்டு வேலை இருக்கு, உங்ககிட்ட பேச எனக்கு நேரம் இல்லை.
இந்த கிளவியை செய்ய சொன்னதுக்கு நம்மளே செஞ்சுக்கலாம். இவ்வளோ தூரம் மேக்கப் போட்டு எல்லாம் வேஸ்ட் ஆயிரும் போலக்கு. திருப்பி போய் நம்ம தான் வைக்கணும் போலக்கு. மாமியார் வேற இல்லை, நம்மளே வச்சுக்க வேண்டியதான் குழம்பு கையெல்லாம். ம், இந்த எதிர்பார்த்தோல நமக்கு வேணும், இன்னமும் வேணும், இதுவும் வேணும்.
எந்த சாமி புண்ணியமோ தெரியல, எப்படியோ சுவாதியை கண்டுபிடிச்சாச்சு. இதுவே உங்க வீட்டுக்கார் தெரிஞ்சிச்சு இனிமேட்டு இங்கே அனுப்பவே மாட்டாரு. அம்மாச்சிட்டுக்கா அங்கெல்லாம் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் பாரு. ஆமாம்மா, அதை நினச்சாலும் எனக்கு பயமாக தான் இருக்குது. ரெண்டு பேர்ட்ட சொல்லி வச்சிருக்கேன், இது மாதிரி காணா போனது யார்ட்டையும் அப்பாட்ட சொல்லாதீங்க, வீட்டில் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு. முன்னாடி பிள்ளைய பார்க்கறேன்னு என்னை தொலைச்சு கட்டிட்டு வருமா. வேண்டாமா, உன் துணிமணிலாம் எடுத்துட்டு முத வீட்டுக்கு கிளம்புமா. இங்கே இருந்தீங்கன்னா பிள்ளைங்க ஏதாவது வாழைத்தனத்தில் ஏதாவது பண்ணிக்கிட்டே தான் இருக்குங்க. முத கிளம்புமா வீட்டுக்கு. இப்பயே மணி பாரு ஏழாயிடுச்சுமா. அவர் முன்னாடியே ஃபோன் பண்ணிட்டாரு, நான் சொல்லிட்டேன் நாளை காலைல வரேன் அப்படின்ட்டு. அம்மா வருத்தப்பட்டாங்க, நாளை காலைல போக சொன்னாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேம்மா. ஏம்மா இப்படி சொல்லியிருக்க? சுவாதி காணா போன விஷயம் இன்னும் மனசை திக்கு திக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்குமா. அங்கே போனாலும் எனக்கு தீராது, இந்த தூங்கி எழுந்திரிச்சாதான் தீரும். அதனால தாம்மா காலைல போலான்ட்டு சொல்லிட்டேன் அவட்ட. சரிம்மா, முதல்ல சாப்பிட வாங்க, சாப்பிட்டுட்டு எல்லாம் படுத்துட்டு நாளை காலைல எழுந்திரிச்சோன்னே கிளம்புமா ஊருக்கு. ம் சரிம்மா. சுவாதி ஜோதி வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம். இதோ வரேம்மா. சரிம்மா, இட்லியும் சட்னி அரைச்சி வச்சிருக்கேன் பாரு, பிள்ளைங்களுக்கு எடுத்து வை. எங்கடி சுவாதி வரல? இன்னும் ரெண்டு நாள் காலேஜில், அதனால அக்கா படிச்சுட்டு இருக்கா. நீ போய் சாப்பிடு, அப்புறம் சாப்பிட்றேன்னாமா. வந்து எல்லாம் ஒட்டுக்கா சாப்பிட்டா வேலை முடியும்ல, வேலைக்கு போட்டு படுக்கலாம்ல சீக்கிரம். காலைல சீக்கிரம் அஞ்சு பேர் வீட்டுக்கு போகணும்ல. என்னம்மா காலையில ஊருக்கு போகணுமா? ஆமா, நீங்க பண்ணி வச்ச வேலைக்கெல்லாம் என்ன பண்றது, ஊருக்கு கிளப்ப விட தான். உங்க அப்பா நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், சாயந்தரம் வர முடியாது காலைல வரேன்ட்டு. முதல் நாளை காலைல எந்திரிச்சோன்னு ஊர் பக்கம் கிளம்பணும், பாத்துக்கோங்க. அங்க வாங்க, உங்க காலெல்லாம் ஒட்டி வைக்கிறேன். அம்மாச்சிட்டு வந்திருக்கோம், அம்மாச்சி எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்ட்டு ஓவரா ஆடுறீங்க ரெண்டு பேரும். அங்க வாங்க, உங்க காலை விடுமா. புள்ளை ஏமா ஏசிட்டு இருக்க, அப்புறம் பிள்ளைங்க சாப்பிடாதுங்க அப்புறம். ஆமா, நீங்க பண்ண வேலைக்கு சாப்பிட்டானா சாப்பிடல நானு. சரி நீ சாப்பிடு, நான் போய் அக்கா கூட்டிட்டு வரேன். ஆ, உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைமா, நான் போய் சுவாதியை பார்த்துட்டு வரேன். ஆமா சரி, நான் என்ன செய்வேன், என்னையும் சேர்த்து திட்டிட்டு இருக்க.
அக்கா கத்தக்கூடாது, அப்படியே வாமான்ட்டு
மொத்த மொதல் பாத்துக்கணும், வாயை மூடு. இரு, நான் போய் சுவாதியை பார்த்துட்டு வரேன்.
சுவாதி, உன்னை கோயிலேருந்து பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஓ நினப்பாவே இருக்கு.
ஏன் வருண், ஏன் இப்படி சொல்றீங்க?
என்னன்னு தெரில.
சரி சரி, எனக்கும் அப்படிதான் உங்க நினப்பாவே தான் இருக்கு.
சாப்பிட்டியா சுவாதி?
இல்லைங்க, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நானும் இனிமேல் தான் சாப்பிடணும்.
நான் கோயிலேருந்து காணாம தெரிஞ்சதுக்கப்புறம் எங்கள் அம்மா, பாட்டி, தங்கச்சி மூணு பேருமே ரொம்ப பதறி போயிட்டாங்க.
அச்சச்சோ, அப்படியா?
ஆமாம், பொண்ணை காணான்னு பதறி போயிருக்க மாட்டாங்களா?
சரி விடு சுவாதி, என்ன பண்ணுறது? அடுத்த வாட்டி நம்ம காலேஜ்லேயே பார்த்துக்கலாம். இதுக்கு மேல் நடுவில் எங்கேயும் பார்க்க வேண்டாம்.
அதுதான் நானும் சொங்கள வந்துட்டேன். நாளைக்கு காலை நான் அம்மா வீட்டிலேருந்து கிளம்பிடுவேன். நான் அதுக்கப்புறம் ரெண்டு நாள் தானே காலேஜ், அதுக்கப்புறம் நேர்லேயே பார்த்துக்கலாம். என்ன சரியா?
ம் சரி சுவாதி.
யார் கூட நீ இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்க? ஃப்ரெண்டு கூட தான் பேசிட்டு இருக்கேன். எந்த ஃப்ரெண்டு? என் ஃப்ரெண்டு கனிஷ்கா இருக்கால, அவ கூட தான் பேசினேன். கனிஷ்காவா? வருண் பேசுற மாதிரி இருந்துச்சு. யாரு, எந்த பையன்டி? அம்மா, நான் கனிஷ்கா கூட தான் பேசிட்டு இருந்தேன். உன் காதில தான் வருண் விழுந்துருச்சு. பொய் சொல்லாத சுவாதி, அம்மா கிட்ட பொய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லு. அம்மா, அது வந்து அது வந்து.